உங்களை நான் மற்ற சனங்களை விட்டு பிரித்தெடுத்தே ஆனால் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளையே தெரிந்தெடுக்கப்பட்ட யோசுவாவே நீ புரிந்துகொள் தேவன் உன்னை அநேக காரியங்களை விட்டு அகற்றி நிறுத்துகிறார் என்பதை நீ மறக்க கூடாது எல்லாரும் தள்ளலப்பா அவர் உன்னை அகற்றி நடத்துறார் என்னை பகைத்த உலகம் உன்னை பகைக்குமானால் என்னை நேசித்த பிதா உன்னையும் நேசிக்கிறார் என்னை ஒதுக்கின உலகம் உன்னை ஒதுக்குமானால் என்னை உயர்த்தின பிதா உன்னை உயர்த்துவார்